வணக்கம். கேரள மாநிலத்தில் மலையாள திரைப்பட உலகத்தில் மிகப்பெரிய பூகம்பம் வெடித்து மிகப்பெரிய புகார்கள், பாலியல் புகார்கள் வெடித்து சிதறிக் கொண்டிருக்கிறது. அதுக்கு ஒரு ஹேமா கமிஷன் போட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. சம்மந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து முக்கியமான இயக்குநர்கள், முன்னணி நடிகர்கள் இவங்க பேரெல்லாம் அதில் வருது, வந்திருக்கு. அதை தொடர்ந்து ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு இங்கெல்லாம் அதனுடைய சாரல் அப்படியே வந்து தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் ஒட்டி அப்படியே பிரச்சனை ஆகின்னு இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து நடிகர் சங்கத்தில் விசாகா கமிஷன் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த விசாகா கமிஷனில் நீங்கள் வந்து எல்லா புகாரிங்க கொடுங்க, சமூக வலைதளங்களில் நீங்கள் பேசாதீங்க, யூடியூப்பில் பேட்டி கொடுக்காதீங்க, தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்காதீங்க, நீங்கள் இங்கே வந்து புகார் கொடுங்க, நடவடிக்கை எடுத்துக்கலாம் அப்படின்னு நடிகை சகோதரி ரோகிணி சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி எல்லாம் கொடுத்துட்டுருக்குறாங்க. அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, மல்லாந்துன்னு எச்ச துப்புனா அந்த எச்சி நம்ம மேலே தான் விழும். சேற்றை வாரி நம்மை நாமே பூசிக்கொள்ளக்கூடாது, வேண்டாம், இந்த அசிங்கத்தை நம்மளோட வச்சுப்போம், நம்ம வெளியே சொல்லி நம்மளை மேற்கொண்டு அசிங்கப்படுத்திக்க வேண்டாம், இந்த பிரச்சனையை நம்மளை வச்சு நம்மளே வந்து சால்வ் பண்ணிக்கலாம். அதனால தான் விசாகா கமிட்டி வச்சு போட்டிருக்காங்க, நீங்கள் எங்கேயும் பேசாதீங்க அப்படின்னா யாரும் நம்பலை, யாரும் அதை ஏற்றுக்க தயாரில்லை. விளம்பரம் தானே இப்போ எல்லாமே. அந்த விளம்பரம் கொடுக்கறதுக்குன்னு ஒரு தகுதி வேணும், அதுக்குன்னு ஒரு ஒரு குவாலிட்டி வேணும். அதெல்லாம் இல்லை. இப்போ யார் யார் மேலே வேணாலும் அவதூறு கொடுக்கலாம். ஏன்னா அதுக்கு வந்து சாட்சிகள் கிடையாது, ஆதாரம் கிடையாது, எதுவும் சொல்ல முடியாது. அதனால் எது வேணாலும் கொடுத்துடலாம். ஆனால் இந்த மாதிரி குற்றம் கூறுபவர்கள் நீதிமன்றத்தில் ஏறி கூண்டில் ஏறி குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் சார்பிலே வழக்கறிஞர் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். ஆ என்ன அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்களே, அதெல்லாம் கேட்க முடியாது. நீதிமன்றத்துக்கு வந்துட்டீங்கன்னா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். இன்றைக்கி வந்து வீராவாசனம் பேசி புகார் கொடுக்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இன்றைக்கி நம்ம அண்ணன் ரொம்ப ரொம்ப நல்லவர், திரையுலகத்தில் ரொம்ப நல்ல பேர் எடுத்தவர். ஒவ்வொரு மாநிலத்திலும் விசாகா கமிஷன் அமைக்க வேண்டும் அப்படின்னு யார் சொல்றது தெரியுமா? கவிஞர் வைரமுத்து. வைரமுத்து கதை தெரியாது, காரி துப்பி நடுரோட்டுக்கு வந்து கேவலப்பட்டு போனவர் பொம்பளைங்க விஷயத்தில்.
வைரமுத்து அவர் சொல்கிறார் விசாகா கமிட்டி அமைக்கணும்னு. என்ன இது? குற்றம் சுமத்துவதற்கு ஒரு ஒரு தகுதி வேண்டாமா? நியாயம் சொல்லுவதற்கே ஒரு தகுதி வேணும், குற்றம் சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா? ஒரு அது ஒரு முகம் வேண்டாமா? ஒரு மூஞ்சி வேணாம் சொல்கிறதுக்கு? இவர் சொல்கிறார் அண்ணன் கவிஞர் கஸ்தூரி என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து ரெண்டாவது படத்திலேயே வந்து மிகப்பெரிய பாலியல் பிரச்சனை வந்துச்சு, அந்த டைரக்டரை தாறுமாறாக பேசி திட்டிட்டு அடிச்சுட்டு நான் வெளியே வந்துட்டேன், அந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பரபரப்பாக ஏதாவது ஒன்று பேசினே இருப்பாங்க நம்ம கஸ்தூரி. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு வாழ்க்கையில் ரெண்டாவது ரெண்டாவது படத்தில் இப்படி ஒரு கசப்பான அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அதை வன்மையாக கண்டிக்கிறேன். வன்மையாக கண்டிக்கக்கூடியது இது ஏற்புடையது அல்ல. கஸ்தூரி அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைமை யாருக்குமே ஏற்பட்டிருக்க கூடாது. கண்டிக்கத்தக்கது, தண்டிக்க கூடாது, தண்டிக்கக்கூடியது. அப்படி இருக்கும் பொழுது கஸ்தூரி அவர்கள் அன்றைய தினத்திலே புகார் கொடுத்துருக்க வேண்டியதானே? உங்களுக்கு நடிகர் சங்கம் இருக்குது, இயக்குனர் சங்கம் இருக்குது, தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, இது மேலாம் நம்பிக்கை இல்லையா? காவல்துறை இருக்குது உங்களுக்காக, பெண்களுக்காக காவல்துறை இருக்குது. மூச்சு விட்டா போதும் தூக்கி வந்து உட்கார வச்சுருவாங்க. அப்போவே புகார் கொடுக்க வேண்டியதானே இந்த அம்மணி. அப்போ எங்கே போயிட்டாங்க? அப்போ போலீஸ் ஸ்டேஷன் இல்லையா நாட்டில்? நடிகர் சங்கம் இல்லையா? இயக்குனர் சங்கம் இல்லையா? தயாரிப்பாளர் சங்கம் இல்லையா? எதுவுமே இல்லையா? அப்போ இப்போ வந்து சொல்கிறீங்களே, என்ன விஷயம் இது? கஸ்தூரி அவர்கள் விளக்கமாக சொல்லணும். இப்போ வந்து சொல்லணும், என்ன அவசியம் இருக்குது? சரி சொன்னீங்க, யார் அந்த இயக்குனர் சொல்லுங்க. பொது வழிக்கு வந்துட்டீங்க, கத்திரிக்காய் முளைச்சா கடத்தருக்கு வந்தாகணும். பொது வழிக்கு வந்து பேட்டி கொடுத்துட்டீங்க, டைரக்டர் பேர் சொல்லுங்க. உங்ககிட்ட தவறாக நடந்தார்ல, இந்த டைரக்டர் பேர் சொல்லுங்க, பேரை சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுங்க. நான் வரேன், சைபர் கிரைம்லையோ சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்லேயோ நான் உங்களுக்காக வந்து வக்கீலை வச்சு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். யாருன்னு சொல்லுங்க, அந்த இயக்குனர் யாருன்னு சொல்லுங்க. அதன் பிறகு பார்த்தீங்களா, ராதிகா கேரவனில் உடம்பு கேரவனில் துணி மாற்றும் போது ஃபோட்டோ எடுத்தாங்க ஒருத்தர் கேரளாவில். எந்த காலத்துலேயோ, அந்த அம்மாவுக்கு எப்படியும் இப்போ அறுபத்தஞ்சி வயசு ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போவே அவர் வந்து நான் வந்து போலீஸில் பிடிச்சி விட்டுருவோம் ஜாக்கிரதை. ஏன் ஏன் வான் பண்ணுற? கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? நீ வீரமங்கையாச்சே ராதிகா, கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? இப்போ வந்து சொல்கிறாங்க, யாருன்னு சொல்லுங்க.
இப்போ வந்து புகார் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நான் வந்து உங்ககிட்ட தவறாக நடந்தவங்களுக்கு ஆதரவாலாம் பேச வரல. நியாயம், நீதி, தர்மம் அது யாராக இருந்தாலும் சரி, பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, ஆணுக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, இந்த சமூகத்திற்கு ஒரே சட்டம்தான், ஒரே நீதி தான். பெண்களுக்கு தனி, ஆண்களுக்கு தனி அப்படிலாம் கிடையாது. அப்படி இருக்கின்ற நேரத்தில் ராதிகா அவர்கள் அப்படியே கொடுக்க வேண்டியதான பிரச்சனையை புகார் கொடுத்துருக்கலாமே. யார் அவங்க? எப்போ சொல்லுங்க யார் அவர்? குஷ்பு சொல்கிறாங்க, என்ன ரஜினி, கமல் இவங்களாம் வந்து காப்பாற்றினாங்க என்னை வந்து பாலியல் இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்கறதுக்கு நம்ம பெண்கள் வந்து விழிப்புணர்வாக தைரியமாக வெளியே வந்து சொல்லணும். கரெக்டு, நீங்கள் அப்போவே சொல்ல வேண்டியதானே. இதை காப்பாற்றினார உங்ககிட்ட எவனும் தப்பாக நடந்துங்கனால அப்போவே புகார் கொடுக்க வேண்டியதானே. அப்போவே நீங்கள் புகார் கொடுத்துருந்தா இப்போ இந்த மாதிரி நிலை வந்திருக்காரு. எதுக்கு குஷ்பு அறுபது வயசுக்கு மேலே வந்து இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? எதுக்கு ராதிகா அறுபது வயசுக்கு மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? அப்பவே கொடுக்க வேண்டியதானே. இப்போ இதில் ஒரு சந்தேகம் எடுக்கிறது இல்லையா? சொல்லுங்க. அதன் பிறகு ரெஜினா, நான் பல பேரிடம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துள்ளேன் அப்படின்றாங்க. பல பேரிடம் ரிலேஷன்ஷிப் இருந்துள்ளேன் அப்படின்னா அவங்களுடைய நாலேஜில் அவங்க பக்கத்தில் அந்த ரிலேஷன்ஷிப் என்றால் என்ன அர்த்தம், அதுக்கு என்ன டெஃபினிஷன், என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க, அது நீங்கள் தான் கொடுக்கணும். பலரோடு நான் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன்னா அது இப்போ நாங்களாம் வேறு மாதிரி பார்ப்போம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற என்னை பின்தொடர்கின்றவர்கள் வேறு மாதிரியாக பார்ப்பாங்க. அதுக்கு நீங்கள் தான் விளக்கம் சொல்லணும். எந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் அதை இப்போ ஏன் சொல்கிறீங்க, அதுக்கு நீங்கள் தான் விளக்கம் கொடுக்கணும். தேவையில்லாமல் பிரச்சனையை பூதாகரமாக ஊதி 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 பெருசாக்குறீங்க. அதுக்கு தான் ரோகிணி அவர்கள் கம்ப்ளைண்ட் இங்கே கொடுங்க, உங்கள் இஷ்டத்துக்கு இதில் போய் கொடுக்காதீங்க, சமூக வலைதளத்தில் பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. நாகரிகமாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை மீறி நீங்கள் செயல்பட்டு இருக்கிறீங்க, அது உங்களுக்கு தான் அசிங்கம். அதுக்கப்புறம் ஒரு சீரியல் டேட்ஸில் நான் இருக்கேன், சீரியல் டேட்டர், அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல சார். டேட்டிங்லாம் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இதை பார்க்குறவங்க ஏதாவது தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் கொடுங்க, எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் பிரியாமணி, எனக்கு இது போன்ற அனுபவங்கள் எதுவுமே கிடையாது. ஆஹா சூப்பர், சொக்க தங்கம், கரெக்டாக சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து கிடையாது, ஆனால் ரொம்ப பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. நீங்களும் பெண்மணி தானே, பாதிக்கப்பட்டவங்க பெண்மணி தானே, உடனே புகார் கொடுக்க வேண்டியதானே.
அப்போ புகார் கொடுக்காத இப்போ ஏன் வரிஞ்சு கட்டின்னு ஆடுறீங்க? என்ன காரணம்? அதை மட்டும் சொல்லுங்கள். இன்னும் ரொம்ப பேர் குறை சொல்லினே இருக்கிறாங்க. அந்த பேரெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. கோடம்பாக்கத்தெல்லாம் இருக்கிறாங்க. அது மூஞ்ச பார்த்தாலுமே நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து போகிற இடம் உருப்படாது. அந்த மாதிரி முகரை, இந்த முகரையெல்லாம் பாலியல் வன்கொடுமைன்னு புகார் கொடுக்குது. இவ்வளோ நாள் எங்கம்மா போனீங்க? வயசாகி தளதளத்து உடம்பெல்லாம் போன பிறகு கம்ப்ளைண்ட் கொடுக்க வரீங்களே, இது நியாயமா? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இளமை துடிப்போடு நீங்கள் சினிமா துறையை பணியாற்றிய பொழுது யார் யாரெல்லாம் உங்களிடத்தில் பாலியல் தொல்லை கொடுத்தார்களோ அப்போது புகார் கொடுத்துருக்கணும். அப்போ உண்மையிலேயே நீங்கள் சிறந்த நடிகை, சிறந்த பெண்மணி, வீரமங்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா இதில் ஏதோ உள்குத்து இருக்குது, ஏதோ மோட்டிவேஷன் இருக்குது. அதனால் இந்த மாதிரிலாம் வேண்டாம். தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்காதீங்க. இது பெண்களுக்கும் அசிங்கம். இதோடு நிறுத்திக்குங்க. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.